நீண்ட நீண்ட காலம் நீ நீடு வாழ வேண்டும்.
ஆலங்குளத்தில் தேமுதிக சார்பில் இளைய கேப்டன் சண்முக பாண்டியன் பிறந்தநாள் விழா கொண்டாட்டம்.
Happy birthday to you.
அந்த வானத்தை போல மனம் படைச்ச மன்னவனே.
தென்காசி தெற்கு மாவட்ட தேமுதிக சார்பில் ஆலங்குளத்தில் இளைய கேப்டன் நடிகர் சண்முக பாண்டியன் பிறந்தநாள் விழா கொண்டாட்டம் கோலாகலமாக நடைபெற்றது. இவ்விழாவிற்கு தென்காசி தெற்கு மாவட்ட தேமுதிக மாவட்ட செயலாளர் பழனிசங்கர் தலைமை தாங்கினார். ஆலங்குளம் அண்ணா நகர் வள்ளி தெய்வானை சமேத ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவிலில் பிறந்தநாள் விழா காணும் சண்முக பாண்டியன் மற்றும் தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த், விஜய பிரபாகரன் ஆகியோர் பெயரில் சிறப்பு அர்ச்சனை செய்யப்பட்டது. விநாயகர் ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமிக்கு சிறப்பு பூஜைகள் நடைபெற்றது. இதைத் தொடர்ந்து கோவிலில் அனைவருக்கும் சர்க்கரை பொங்கல் வழங்கப்பட்டது.
அஸ்தம் கன்னி.
அஸ்தாஸ்ரீ கன்யாராஜ்யசः சண்முக பாண்டியன் நம்யாः பிரேமலதா விஜயகாந்த் நம்யாः சுபநட்சத்திர சுப்ராஜஸ்யாः
பிரேமலதா விஜயகாந்த். விஜய பிரபாகரன்.
விஜய பிரபாகரன் நம்யாः சுபநட்சத்திர சுப்ராஜஸ்யாः
தேசிய முற்போக்கு திராவிட கழகம்.
தேசிய முற்போக்கு திராவிட கழகம் கட்சி.
இதைத் தொடர்ந்து ஆலங்குளம் புதிய பேருந்து நிலையத்தில் பயணிகள் பொதுமக்களுடன் இணைந்து தேமுதிகவினர் கேக் வெட்டி சண்முக பாண்டியன் பிறந்தநாளை கொண்டாடினர். பயணிகள் பொதுமக்களுக்கு கேக் மற்றும் இனிப்பு வழங்கப்பட்டது. தென்காசி தெற்கு மாவட்ட தேமுதிக மாவட்ட செயலாளர் பழனிசங்கர் தலைமையில் நடைபெற்ற இந்த விழாவிற்கு மாவட்ட துணை செயலாளர் முக்கூடல் பிரின்ஸ் மாதவன், மாவட்ட பொருளாளர் வழக்கறிஞர் சந்துரு சுப்பிரமணியன், கடையநல்லூர் சட்டமன்ற தொகுதி பொறுப்பாளர் சரவணன், தலைமை செயற்குழு உறுப்பினர் தங்கமாரி, IT wing மாவட்ட செயலாளர் பிரம்மநாயகம், மகளிரணி மாவட்ட செயலாளர் மயிலம்மாள் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். ஆலங்குளம் பேரூர் செயலாளர் திருமலை செல்வம், ஆலங்குளம் தெற்கு ஒன்றிய செயலாளர் ஆனந்த் அருணா, ஆலங்குளம் வடக்கு ஒன்றிய செயலாளர் சமுத்திரபாண்டியன், பாப்பாக்குடி ஒன்றிய செயலாளர் ரவிச்சந்திரன், கடையம் ஒன்றிய செயலாளர் சுப்பையா என்ற சரவணன், ஆழ்வார்குறிச்சி பேரூர் செயலாளர் சண்முகம் சேட், பொதுக்குழு உறுப்பினர் கருப்பு நிலா கணேசன், மாவட்ட இளைஞரணி துணை செயலாளர் காளை பாண்டியன், மாவட்ட விவசாய அணி துணை செயலாளர் சரவணன், பொறியாளர் அணி மாவட்ட செயலாளர் விஜயகுமார், தொண்டரணி மாவட்ட துணை செயலாளர் பொன்ராஜ், இளைய கேப்டன் நடிகர் சண்முக பாண்டியன் ரசிகர் மன்ற தலைவர் பள்ளக்கால் இசக்கிராஜ், மாவட்ட மாணவரணி செயலாளர் பாபு, மாவட்ட விவசாய அணி செயலாளர் காமராஜ் மோகன், கீழப்பாவூர் ஒன்றிய செயலாளர் வேல்முருகன், IT wing மாவட்ட துணை செயலாளர் செல்வம், பாப்பாக்குடி ஒன்றிய அவைத்தலைவர் நெல்லைக்குமார், கடையம் தெற்கு ஒன்றிய அவைத்தலைவர் பாப்பான்குளம் முருகன், செங்கோட்டை ஒன்றிய அவைத்தலைவர் சங்கர் நாராயணன், ஓடக்கரை துலுக்கப்பட்டி பூசுத்துறை சுரேஷ், சாம்பூர் வடகரை நகர அவைத்தலைவர் ஆறுமுகம், பள்ளக்கால் பச்சாத்து முருகன், மாரிமுத்து, பேச்சிமுத்து, கல்நீர்குளம் செல்வம், முருகேசன், ஆலங்குளம் நகர பொருளாளர் ராஜேந்திரன் என்ற தாசன், நகர ஒன்றிய துணை செயலாளர் ஐயாத்துரை உட்பட தேமுதிக முக்கிய நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். இதற்கான ஏற்பாடுகளை தென்காசி தெற்கு மாவட்ட தேமுதிக செயலாளர் பழனிசங்கர் தலைமையில் கட்சி நிர்வாகிகள் செய்திருந்தனர்.